பிரதான வீதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இது. இந்த காணி வந்து முற்றுமுழுதாக வந்து உறுதி காணி. ஒரு பெரிய நீளமான கடை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்குரிய வாடகையை பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதம் 12,000 ரூபா அந்த கடைக்கு தனியாக. ஆனால் முற்று முழுதாக வந்து சுற்று மதில்களால் வந்து இருக்குது. இப்போ சேஃபாக பாதுகாப்பான வசதிகளோடு வந்து இருக்குது. இதை மாதிரி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காணிகள் வீடுகளை வந்து நீங்கள் விற்பனை செய்யணும், அதை வந்து ஒரு விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றொரு காணொலியில் சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வட்டுக்கோட்டை என்ற பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். உண்மையாக வந்து எங்களோட சேனல் மூலமாக வந்து நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்த உதவி திட்டங்கள், அதாவது எங்களோட வன்னி பகுதிகள், அதே நேரம் தமிழர் தாயக பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கான உதவி திட்டங்கள், வாழ்வாதார உதவி திட்டங்கள், பாடசாலை மாணவர்களுக்கான உதவி திட்டங்கள்னு சொல்லி பல உதவி திட்டங்களை தான் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் மற்றும் ஒரு அங்கமாக வந்து எங்களுடைய ஈழத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய காணிகள் வீடுகளை வந்து விற்கிறது சம்பந்தமான விஷயங்களையும் வந்து எங்களோட சேனலில் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். இது வந்து முற்றுமுழுதாக வந்து கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரங்களாகத்தான் இதை வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ உங்களுடைய வீடுகள் காணிகளை வந்து நீங்கள் விற்க விரும்பணும்னு சொன்னால் கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே இந்த களத்தையும் வந்து நாங்கள் அப்படித்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து தற்போது யாழ்ப்பாண மாவட்டத்தில் வட்டுக்கோட்டை என்ற பகுதியில் நிற்கிறோம். அதாவது இந்த பகுதியில் வந்து அந்த பிரதான வீதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக வந்து ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 8 பிறப்பு காணி ஒன்று தற்போது விற்பனைக்காக வந்திருக்கு. அந்த காணிக்கு முன்னே தான் நாங்கள் நிற்கிறோம். இந்த காணி சம்பந்தமான மேலதிக தகவல்களை வந்து நான் உங்களோட தரலாம்னு சொல்லி நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இந்த காணியினுடைய முன்பக்க தோற்றம். அப்படியே ஃபுல்லாக வாங்க. ஓகே, சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணின்ற முன்பக்க தோற்றத்தில் தான் நிற்கிறோம். இது வந்து முற்று முழுதாக 8 பிறப்பு காணி. அதை விட வந்து மெயின் ரோட்டோடு இருக்கக்கூடிய காணி. இந்த ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டுக்கோட்டை சந்தியிலிருந்து சித்தங்கேணி போகிற ரோட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது தெல்லிப்பளை போகிற ரோட். அந்த ரோட்டில் இருக்கிற வட்டுக்கோட்டை சந்தியிலேருந்து வெறுமனே 5 தொடக்கம் 6 கிலோமீட்டர் பகுதியில் வந்து இந்த காணியினுடைய அமைவிடம் இருக்குது. இந்த காணியில் இருக்கிற ஸ்பெஷலான விஷயங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்று வந்து நீங்கள் கடை சார்ந்த விஷயங்களை வந்து அமைக்க போகிறீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்களுக்கு வந்து மிகவும் ஏற்புடையதான ஒரு விஷயமா இருக்கும். அதை விட இந்த காணியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மூலையில் ஒரு கடை வந்து ஏற்கனவே கட்டப்பட்டு நீளமான கடை, 3 பின்னுக்கு வந்து களஞ்சி அறைகளோடு சேர்த்ததான ஒரு பெரிய நீளமான கடை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்குரிய வாடகையை பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதம் 12,000 ரூபா அந்த கடைக்கு தனியாக தற்போது எடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ இந்த ரோட்டுன்ற பெறுமதி சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு அந்த இதில் வந்து தெரிஞ்சிருக்கும். அதை விட வந்து இந்த காணிக்குள்ளே வந்து ஏற்கனவே கீழே 4 கடை, அது நேரம் மேலே 4 கடை கட்டுவதற்கான அந்த பிளான் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு ஹார்ட்வேர் ஒன்று கட்டுற ஷேப்பில் வந்து முதல்ல ஆரம்பிச்சிருக்கணும், அப்புறம் அதை வந்து கைவிட்டுட்டினோம். அதுக்குரிய பிளான்களும் வந்து இந்த காணியோடயே இருக்குது. அதை எடுக்கிறார்கள் வந்து உங்களுக்கு அது பிரயோசனமாக இருக்கும். அந்த பிளானும் உங்களுக்கு அதோடு சேர்த்து கையளிக்கப்படும். காணி உரிமையாளர் அது சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்திடுவார். அந்த ஹார்ட்வேர் திருப்பதி ஹார்ட்வேர்னு சொல்லி போட்டும் போட்டிருக்கு. நீங்கள் அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் அதில் உங்களுக்கு காட்டுவேன். அப்போ இது வந்து இந்த காணியில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு சிறப்பம்சம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 8 பிறப்பு காணி. பின்னாலையும் வந்து இந்த அதாவது இந்த பிரதான வீதியிலிருந்து ஒரு கிளை ரோட் உண்டு, அதுவும் வந்து தார் ரோட் தான். அப்போ அந்த பின்னாலையும் வந்து வாசல் இருக்குது. நீங்கள் அப்போ இதை 4 பிறப்பாக பிரித்து 4 4 பிறப்பாக பிரித்து போட்டு முன்பக்கத்தை வந்து கடை தொகுதியோ அல்லது பிஸ்னஸ் அந்த விஷயங்களோ அல்லது உங்களோட வீடு தேவைகள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து நீங்கள் பாவிக்கலாம். பின்பக்கத்தாலையும் வந்து நீங்கள் பிரித்து கொடுத்து உங்களோட உறவுகளுக்கு அல்லது உங்களோட வீட்டு தேவைகளுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய மாதிரி வந்து வசதி வந்து இருக்குது. அதோட வந்து இந்த காணிக்கான முற்று முழுதாக வந்து சுற்று மதில்களால் வந்து இருக்குது. இப்போ சேஃபாக பாதுகாப்பான வசதிகளோடு வந்து இருக்குது.
அதை விட வந்து இந்த காணிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள், குழாய் கிணறு இருக்குது. கிணறு வந்து அரைவாசியில் வந்து கட்டப்பட்ட நிலைமையில வந்து இருக்குது. அதை விட வந்து நான் நினைக்கிறேன் 32 தென்னம்பிள்ளைகளுக்கு மேலே இந்த காணிக்குள்ளே வந்து இருக்குது. ஒரு பெரிய தென்னை இருக்குது. அதை விட வந்து வாழைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கம் இருக்குது. வாழையும் வந்து இப்போ இதன் மூலமாக வந்து நார்மலாகவே நீங்கள் சாதாரணமாக இந்த காணியை வேண்டி விட்டால் கூட அதன் மூலமாக வருமானங்களை வந்து ஈட்டிக் கொள்ளக்கூடிய வழிவகையும் இருக்குது. அதை விட வந்து ஏற்கனவே நான் சொன்னதை போல் அந்த கடைக்கும் வந்து மாதம் 12,000 ரூபா வாடகை வாரதும் வந்து இந்த காணி மூலமாக வந்து கொண்டிருக்கிற ஓரளவான ஒரு வருமானம் தான். அதை விட வந்து மேலதிகமாக இதுக்குள்ளே சொல்லப்போனால் பலன்தரும் மரங்கள்னு சொல்லி நான் ஏற்கனவே சொன்னதை போல் வாழை இருக்குது, தென்னை இருக்குது, அதே மாதிரி முருங்கை மரங்கள் இருக்குது, தேக்கு மரம் இருக்குது, கரும்பு இருக்குது. அதை விட வந்து சின்ன சின்ன மரங்கள் அப்படி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. மற்றது வந்து குழாய் கிணறு இருக்கிறதோட தொட்டியும் இருக்குது. தொட்டி மூலமாக வந்து நீங்கள் தண்ணி பாய்ச்சிடக்கூடிய வழிகள் அதில் வந்து செய்து கொள்ளலாம். அதை விட வந்து முற்றுமுழுதாக வந்து பாதுகாக்கப்பட்ட வேலி இந்த காணியினுடைய பிரதான சிறப்பம்சமாக இருக்குது. அதை விட வந்து நாங்கள் மேலதிகமாக இதுக்குள்ளே வந்து சொல்ல போனால் நான் ஏற்கனவே சொன்னதை போல் அந்த ஒரு பெரிய ஒரு பில்டிங்குக்கான பிளானும் வந்து செய்யப்பட்டிருக்கு. அதுக்கான அத்திவாரங்களும் வந்து இதில் போடப்பட்டிருக்கு. குறிப்பிட்ட பகுதிக்கு வந்து இன்னொரு கடையை வந்து அமைக்கிறதுக்கான செயற்பாட்டில் வந்து அவை ஈடுபட்டிருக்கிறோம். அதுக்காக வந்து ஒரு அத்திவாரமும் போடப்பட்டு அது குறையில இருக்குது. அதுவும் உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸான விஷயமாக இருக்கும். மாதிரி கேட்டுகள் எல்லாம் போட்டு பாதுகாப்பான முறைமையில வந்து இந்த காணி இருக்குது. அதை விட வந்து மேலதிகமாக இதுக்குள்ளே சொல்லப்போனால் ஒரு என்ன சொல்கிறது, நீள் சதுர ஷேப்பில் தான் இந்த காணி வந்து இருக்குது. நீங்கள் பின்பக்கமும் பாதையை பயன்படுத்தக்கூடிய வழிவகை இருக்குது. அதால் வந்து நீங்கள் இதை நம்பி வேண்டலாம், உங்களுக்கு 100% வந்து பிரயோசனமாக இருக்கும். இப்போ என்னுடைய காணியின் விலை சம்பந்தமாக நாங்கள் பார்க்க இப்போ நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்கள். ஒரு பரப்பு காணி வந்து 8 பரப்பு காணி இருக்குது. ஒரு பரப்பு காணி வந்து 73 லட்சங்களுக்கு வந்து தற்பொழுது ஃபிக்ஸ் ஆகியிருக்கு. அதாவது 75 லட்சம் என்று சொல்லப்பட்டு அப்புறம் 73 லட்சத்துக்கு வந்து இறுதி செய்யப்பட்டிருக்கு. இப்போ இது வந்து முற்றுமுழுதாக வந்து உங்களுக்கு ஒரு லாபகரமாக வந்து இருக்கும். என்னென்னு சொன்னால் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் தேவையாக வந்து இந்த காணியை வந்து பெற்றுக்கொள்ள போறீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து அது உங்களுக்கு லாபமாக இருக்கும். அதே நேரம் வீட்டு தேவைன்னு சொல்லி பார்க்க நீங்கள் அதை வாங்கி போட்டு பிரித்து பயன்படுத்திக்க வந்து அது இன்னும் உங்களுக்கு லாபமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அது மெயின் ரோட்டோட இருக்கிறதால வந்து இந்த காணியின் விலை வந்து பெறுமதியாக இருக்குது. இதுக்கான கேள்வியும் வந்து கூடவே இருக்குது. எனவே உங்களுக்கு நிச்சயமாக வந்து இது பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் இதை வாங்கி போட்டு பிறகு நீங்கள் பிரித்து உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரியும் வந்து இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணி சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் எதுவும் வேணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து எங்களை கண்டாக்ட் பண்ணுங்கள். அது சம்பந்தமான தகவல்களை வந்து தர இருக்கிறோம். அதை விட வந்து இந்த காணி வந்து முற்றுமுழுதாக வந்து உறுதி காணி. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அநேகமான காணிகள் எல்லாமே உறுதி காணிகள் தான். இப்போ காணின்ற டாக்குமெண்ட் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்பி நீங்கள் வாங்கலாம். உறுதி காணி தான். ஓகே, மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். இதை மாதிரி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய காணிகள் வீடுகளை வந்து நீங்கள் விற்பனை செய்யணும், அதை வந்து ஒரு விளம்பரப்படுத்தணும்னு சொல்லி விரும்பினா எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி நாங்கள் அதை ஒரு சீரான முறையில் வந்து விளம்பரப்படுத்தி உங்களுக்கான அந்த விற்பனை இதை வந்து ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது தொடர்பான தொடர்ச்சியான அப்டேட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, நன்றி உறவுகளே. தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் Vanni Nanban.
ஓகே.